ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று நாம் ஒரு புதிய மாதத்துக்குள்ளாக கடந்து செல்கிறோம். எனவே ஆசீர்வாதமாக இருக்கும்படியாய் யோவேல் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியம், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை. உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள், எத்தனை போராட்டங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. மற்றவர்களுக்கு முன்பாக நீங்கள் ஒரு பொழுதும் தலைகுனிந்து நிற்பதில்லை என்பதை இங்கே ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். எனவே என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி இங்கே ஆண்டவர் சொல்வதை பார்க்கிறோம். யார் வெட்கப்படுவதில்லை, யார் அவருடைய ஜனங்கள் என்று சொன்னால், முதலாவது ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்கிறது, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. எனக்கு காத்திருக்கிறவர்கள் யாரெல்லாம் கர்த்தருக்கு காத்திருக்கிறார்களோ அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய பாதத்திலே நாம் காத்திருக்கும் போது தேவன் நம்மை வெட்கப்படுத்தாதபடிக்கு காத்து கொள்ளுகிறார். எனவே யார் வெட்கப்படுவதில்லை என்று சொன்னால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவது இல்லை. இரண்டாவது, யார் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னால் இருபத்தி இரண்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம் சொல்கிறது, உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள் என்று அங்கே சொல்லப்படுகிறது. உம்மை நம்பி யாரெல்லாம் கர்த்தரை நம்பி இருந்தார்களோ அவர்கள் வெட்கப்பட்டு போகவில்லை என்று சொல்லப்படுகிறது. எனவே கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. முதலாவது கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. இரண்டாவது கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. மூன்றாவது ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்கிறது, அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை விசுவாசிக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவர் மீது விசுவாசம், என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், என்னை நடத்துகிறார், என்னை ஆசீர்வதிக்கிறார், என்னை கைவிட மாட்டார், இப்படி அவர் மீது விசுவாசத்தோடு இருக்கிறவர்கள்.
அவர்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை என்று சொல்லப்படுகிறது. எனவே அருமையானவர்களே, இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியம், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. எப்போது? கர்த்தருக்கு காத்திருக்கும் போது நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தரை விசுவாசிக்கும் போது நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நிச்சயமாக இந்த புதிய மாதத்திலே தேவன் உங்களை தலை நிமிரச் செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.